குலசாமியை பேச வைக்கிற காப்பரிசி வழிபாடு. அது என்னங்க காப்பரிசி? நம்ம சாமிக்கு இந்த காப்பரிசியை நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோம்னா பேசாத சாமி கூட பேசுமா. நமக்கு பல கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த நாம் கொடுக்குற அந்த காப்பரிசிக்கு அந்த தாய் மனம் இறங்கி வந்து நம்ம குறையெல்லாம் தீர்த்து வைக்கும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு அன்பர்கள்ட்ட இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதனங்க காப்பரிசி. காப்பரிசி வழிபாடுனா என்ன? காப்பரிசி அப்படின்னா இந்த படத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, பச்சை அரிசி இருக்குது, வெள்ளை இருக்குது, தேங்காய் இருக்குது, அது உளுந்தம் பருப்பு இருக்குது. சரி, காப்பரிசி வழிபாடு. அந்த காப்பரிசியை நாம் எப்படி செய்யணும்? ஒரு தெய்வத்துக்கு சாமி எதிர்பார்க்கறது என்ன தெரியுங்களா? படையல், பூஜை, புனஸ்காரம், ஆடை, ஆபரணம், ஆயுதம், அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதில் முதன்மையாக இருக்கிறது படையல். நம்ம சாமிக்கு நாம் கொடுக்குற படையலை ரொம்ப விரும்பி நம்ம குலசாமி அதை என்ன ஏதுன்னு பார்க்க ஏற்றுக்கிறோம். சரி, அதில் பெரும்பாலும் காப்பரிசிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இந்த பதிவை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உங்கள் சாமி உங்க கூட பேசவே மாட்டுது, சாமியை உணர முடியல, சாமி வரமாட்டுது, சாமி வந்த சாமி இப்போ வரமாட்டுதுன்னு எண்ணற்ற கோரிக்கைகள் உங்ககிட்ட இருக்கலாம். அந்த கோரிக்கைகள் எல்லாத்தையும் நீங்கள் இந்த காப்பரிசி வழிபாடு மூலமாக நீங்கள் சரி பண்ண முடியும். சரி, காப்பரிசியை இதை எப்படி செய்யறது, இது தெய்வத்துக்கு பிடித்த மாதிரி படையெல்லாம் எப்படி நாம் உருவாக்கம் செய்யறது அப்படின்னா, இந்த பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பச்சரிசியை நல்லா கழுவி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிறணும். ஊற வச்சுட்டு அந்த பச்சரிசியை அந்த ஊற வச்சு அந்த பச்சரிசியை எடுத்து நல்லா அந்த தண்ணி இல்லாமல் நல்லா அரிச்சு அதில் அந்த வெல்லத்தை இடித்து போட்டு, அதே மாதிரி அந்த உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த உளுந்து கொஞ்சத்தை எடுத்து உளுந்தை வறுக்கணும். உளுந்தை ஊற போடக்கூடாது, உளுந்தை ஆட்டக்கூடாது, உளுந்தை கொஞ்சம் வறுத்து அந்த எல்லாத்துலேயும் இது கூட சேர்க்கணும். அந்த பச்சை அரிசி கூடையும் அந்த வெள்ளத்து கூடையும் அந்த உளுந்தை சேர்க்கணும். சேர்த்துட்டு அந்த வெங்காயம் வந்து அந்த அந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கணும், துருவக்கூடாது. சின்ன சின்ன பீஸாக அதை தேங்காயை துருவி எல்லாத்தையும் ஒன்றா எச்சில் படாத ஒரு கிண்ணத்தில், அதே சமயம் எச்சில் படாமல் அழகாக அது எல்லாத்தையும் அதை தயார் செஞ்சு தெய்வத்துக்கு ஒரு ஓரமாக வச்சிடணும். இதுதான் காப்பரிசி. தெய்வம் ரொம்ப விரும்பி ஏற்குமா. ரொம்ப கோபத்தில் இருக்கிற சாமி கூட வேகமாக காப்பரிசி இருந்துச்சு அப்படின்னா அந்த கோபத்தை கூட மறந்து அதை பரிபூர்ணமாக ஏற்றுக்கிறோமா. அப்போ நம்ம கையால் படைக்கிற அந்த காப்பரிசியை நம்ம அந்த சாமி ஏற்றுக்குச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தோட வயிறு அங்கே பசி ஆறும்போது மனம் குளறும் போது அதனுடைய பார்வை நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த தெய்வம் என்னத்தா உன் குறை என்ன அப்படின்னு கேட்கும். இதை நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த நிலைப்பாடுக்கு வருங்கிறதுனால தான் இந்த காப்பரிசி வழிபாடை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மறுபடியும் சொல்றேன், காப்பரிசி அப்படின்னா சாதாரணமானதல்ல. பச்சை அரிசி எடுத்துக்கிறணும், வெல்லம் எடுத்துக்கிறணும், தேங்காய் எடுத்துக்கிறணும், கொஞ்சம் உளுந்து எடுத்துக்கிறணும். அரிசியை ஊற வச்சு அதில் வெல்லத்தை இடிச்சு போட்டு அந்த உளுந்தை வறுத்து உள்ள போட்டு தேங்காயை சின்ன சின்னதாக நறுக்கி எல்லாம் எச்சில் படாத கிண்ணத்துல நல்லா அதை கிண்டி அதை நாம் சாமிக்கு வழிபாடு அதை படையல் இடுறதுக்கு கொஞ்சம் ஓரமாக கொஞ்சம் நேரம் வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் இந்த காப்பரிசி கூட சேர்த்து நாம் கையால் கூழு இல்லை அப்படின்னா பானக்கரம் இதெல்லாம் நாம் தயார் செஞ்சு நம்ம குலசாமியை நீங்கள் கொடுத்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அந்த தெய்வம் இந்த நீங்கள் என்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களோ அன்னையிலேருந்து 7 நாளில் கண்டிப்பாக உங்க கூட பேசுங்க. ஏதாவது ஒரு வழியில் நீ வச்ச அடையலை, நீ வச்ச காப்பரிசியை, நீ வச்ச பானக்கரத்தை, நீ இட்ட கூழை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பரிபூரணமாக உங்ககிட்ட வந்து சொல்லும். சரி, இது எங்கே செய்யறது அப்படின்னா இதை கோவிலில் எடுத்துட்டு போய் நீங்கள் செய்யலாம், அல்லது நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தும் நீங்கள் செய்யலாம். இதில் எள்ளு போடக்கூடாது. ஒரு சில இடங்கள்லாம் இந்த காப்பரிசியில் எள்ளு சேர்ப்பாங்க. எள்ளுங்கிறது இப்போ விவசாய நிலம், அந்த இடத்துல சாமி கும்பிட்டு அதை நாம் அதை சாப்பிட்றோம் அப்படின்னா அதை நம்ம கொடுக்கலாம். குலதெய்வ கோவில் ஆலயம்னு வரும்போது அந்த இடத்துல எள்ளு மட்டும் சேர்க்காம அரிசி, வெல்லம், உளுந்து, தேங்காய் இது நாளை மட்டுமே வச்சு அந்த தெய்வத்துக்கு காப்பரிசியை நல்லா ஒரு சின்ன ஒரு தலைவாளி இலை எடுத்து நல்லா அதை அந்த காப்பரிசியை நல்லா அம்பாரமாக கொஞ்சோண்டு அதை நல்லா குமிச்சு அந்த தெய்வத்துக்கு படையலை கொடுத்து அதில் கொஞ்சோண்டு கூழு, கொஞ்சம் பானக்கரம், ஒரு வெத்தலை வாக்கு, ஒரு தேங்காய் வாழைப்பழம், ஏதாவது ஒரு பத்தி, ஒரு சாம்பிராணி இருக்கிறத அழகாக ஒரு படையல் மாதிரி நீங்கள் அதை கொடுத்து நீங்கள் வழிபட்டு வாங்களேன். உங்கள் சாமி கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுங்க, கண்டிப்பாக பேசும். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை செய்யும்போது சுத்தபத்தமாக நாம் செய்யணும். அதே சமயம் அதை நாம் கொண்டு ஒரு எச்சில் படாமல் ரொம்ப கவனமாக, குழந்தையே இருந்தாலும் எச்சில் படாமல் அந்த தெய்வத்துக்கு படைக்கிற வரைக்கும் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை எடுத்து படைச்சிட்டோம் அப்படின்னா அந்த காப்பரிசி, அந்த கூழு, அதே சமயம் அந்த பானகரம் எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடலாம். அதில் இருக்கிற சக்தி இருக்குல்ல, நல்ல ஒரு அழகான ஒரு நமக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குற அளவுக்கு அந்த தெய்வமே எடுத்துக்கிட்டு அந்த காப்பரிசியை நாம சாப்பிடும்போது நம்மளுடைய உடலோட வலிமை எப்படி இருக்கும். அதனால காப்பரிசி வழிபாடுங்கிறது சாதாரண வழிபாடு அல்ல. நிறைய பெரியோர்களுக்கு தெரியும், ஆனால் இருந்தாலும் ஒரு சில பேருக்கெல்லாம் தெரியாது. அவங்களுக்காக நான் இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒன்றும் இல்லை, காப்பரிசிங்கிறது பச்சரிசி, வெல்லம், தேங்காய், கொஞ்சம் உளுந்து, அவ்வளோதான். இது நாளையும் எடுத்து அரிசியை நல்லா ஊற வச்சு அதில் வெல்லத்தை சேர்த்து உளுந்தை கொஞ்சம் வறுத்து போட்டு தேங்காயை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக நறுக்கி அதை அழகாக எல்லாத்தையும் ஒன்றா அதை கலவையாக கலைச்சி அப்படியே நம்ம தெய்வத்துக்கு படையல் இட்டு பாருங்களேன். இப்போ இட்டு தான் பாருங்களேன். ஒரு வேண்டுதலை வைங்க, தாயே உன்னை காப்பரிசி படையலை போடுறேன், எனக்கு இதை சரி பண்ணி கொடுன்னு விட்டு பாருங்க.
தாயை நீ என்கிட்ட பேச மாட்டுற, நான் உனக்கு காப்பரிசி பண்ணி கொண்டு வரேன், எனக்கு இது சரி பண்ணி கொடுன்னு சொல்லி பாருங்க. தாயை நீ என் மேலே சாமி வந்தால் பேசுன, இப்போ ஒன்றுமே நீ என்கிட்ட பேச மாட்டுற, உனக்காக இது சரியானும்னு ஒரு காப்பரிசி நான் கொண்டு வந்து உனக்கு படையலிட்டு உன்னை வணங்கி வர்றேன், இது எனக்கு சரி பண்ணி கொண்டு கேட்டு பாருங்களேன். பேசின தெய்வம் பேச மாட்டுது, வந்த தெய்வம் வரமாட்டுது, சாமியை உணர முடியல, நிறைய தீய சக்திகள் வந்து சாடுது, இதெல்லாம் சரி பண்ணி கொடு, நான் உனக்கு வந்து காப்பரிசி நான் படையில போடுறேன்னு சொல்லி பாருங்களேன், சத்தியமாக நடக்கும். அதனால அன்பர்களுக்கு காப்பரிசி வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் இதெல்லாம் கொடுக்கறத விட நம்ம அந்த உள்ளன்போடு அந்த தெய்வத்தை நினைச்சு, தெய்வம் நம்ம சாமி நல்லா ஆசைப்படுமப்பா காப்பரிசி, அதனால நம்ம அழகா அதை செஞ்சு போய் தெய்வத்தோட பசி ஆத்தணும்னு நினைக்கிற அந்த உள்ளம் இருக்குல்ல, அந்த உள்ளத்துக்கு தான் சாமி முழுமையா பேசும். காப்பரிசிங்கிறது கூட அடுத்த பட்சம். நம்ம உள்ள நமக்காக அரிசி எடுத்து அதை கழுவி வெல்லம் வாங்கி உளுந்து வாங்கி அதை வறுத்து தேங்காய் வாங்கி நமக்காக ஆசை ஆசையா செஞ்சு கொண்டு வந்த இந்த காப்பரிசியே நம்ம அழகா முழுமையா ஏத்துக்கணும்னு தெய்வம் ஓடோடி பாசமா வரும் பாத்தீங்களா? அந்த உங்களுடைய உள் அன்பை தான் அந்த தெய்வம் விரும்பும், அதுக்கு தான் உங்க கூட சாமி பேசும். அதனால இன்னைக்கு அன்பர்களுக்கு இந்த காப்பரிசி குலதெய்வ காப்பரிசி வழிபாடை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.